அற்புதமான ஒரு நடிகை. தான் பேன் இண்டியன் ஸ்டார்னு சும்மா சொல்லலை, அதுக்கு அவங்க சும்மாவும் உழைக்கலை. அவங்க உழைச்ச உழைப்புக்கு தான் அந்த ஒரு இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் நிமிஷா, வாழ்த்துக்கள். சீரியஸாக பேசுகிறேன், காமெடி பண்ணுறேன்னு நினச்சிடாதீங்க ப்ளீஸ். அண்ட் என்னுடைய ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய கேமரா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பார்த்தி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். பார்த்தி வந்து இந்த படத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பவர். இப்போ அவர் முதல் முதலாக தனியாக இறங்கியிருக்காரு பார்த்தி. நெக்ஸ்ட்டு நவதேவி, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை நான் ஞாபகம் வச்சுட்டேன் ஸ்டேஜில். என்னுடைய சிஸ்டர்ல நவதேவி, அவளுக்கு வாழ்த்துக்கள். நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, மென்மேலும் வளர உங்கள் அப்பாவோட நேமை காப்பாற்றுங்க, வாழ்த்துக்கள். இறுதியாக நான் பேச வேண்டிய ஒருவர் வந்து என்னுடைய இயக்குனர் நெல்சன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு நாள் கூத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் வச்சோம்.
இது நெல்சனோட நான் பண்ணுற நாலாவது படம். ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒரு நாள் கூத்துக்கும் மான்ஸ்டருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ், அதுக்கப்புறம் ஃபரானா, அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு படத்துக்கும் எனக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துட்டே இருப்பார். அந்த என்னென்னா அவர் பண்ணுற ஜேர்னல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல வந்து அவர் ரொம்ப ஒவ்வொரு கதையும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். ஸோ இந்த படத்துலாம் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், இந்த நம்ம வேறு மாதிரி பேட்டர்ன். ஏன்னா மற்ற மூணு படமும் ஒரு வேறு ஸ்டைலில் இருக்கும், இது எக்ஸ்ட்ரீம்லி ஒரு கமர்ஷியல் ஸ்டைல் வேறு மாதிரி பேட்டர்னில் பண்ணோம் அப்படின்னு. பட் ஸோ ஒவ்வொரு டேயுமே இது சேலஞ்ச் தான் எங்களுக்கு எடிட்டிங்கில். ஸோ அது ஆல்மோஸ்ட் இதை வந்து புல் ஆஃப் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். So thank you Nelson. அதுக்கப்புறம் அம்பேத்குமார் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ இந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்ன மாதிரி ஒரு நல்ல ப்ரொடியூசர், நல்ல டேஸ்ட் உள்ள ப்ரொடியூசர்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி கதையை ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ண முடியும். ஸோ அவர் கண்டினியூஸாக அதை ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாரு. ஸோ டிஎன்ஏவும் கண்டிப்பாக அவரோட பேனரில் பெரிய ஹிட் ஆகும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இந்த ஒர்க் பண்ணதில் எல்லா டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாமே இங்கே சேத்தன் சார் ஆரம்பித்து ரமேஷ் திலக் வரை ஒவ்வொருத்தருமே அவங்களோட கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பர்டிகுலர்லி பாலசக்திகள் கேரக்டர் சாரோட கேரக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் படத்தில் வந்தோடனே ஒரு செம்ம எந்துவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண அசோசியேட்ஸ் பிரகதீஷ் காசிக்கும், அப்புறம் டேரக்ஷன் டீமில் இருக்க ஒர்க் பண்ண செல்வம், மைத்ரி, நாகராஜ், மற்ற அனைத்து அசிஸ்டன்ட் டேரக்டர் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்கள், சந்தோஷம். Thank you.
DNA படம் ரொம்ப ஸ்பெஷல் படம் எனக்கு. I would like to thank my director Nelson sir for trusting me with the character. Divya is very special, she is love. എനിക്ക് കുറച്ച് ചാലഞ്ചിങ് ആയിരുന്നു character, so thank you so much for supporting me throughout the journey. Atharva, thank you for being a wonderful co-actor, and I'm so excited for the audience to see the magic that you have created on screen. Ramesh Anna, my favorite human, incredible actor, and all the cast and crew for all the support. Nagraj Anna and assistant directors for supporting me with the dialogues. Achu, June 20th പടം റിലീസ് ആവുന്നുണ്ട്. I want everyone to watch the film. Family ആയിട്ട് ഇമോഷണലി എല്ലാവർക്കും കണക്ട് ചെയ്യാൻ പറ്റിയ ഫിലിമാണ്. So please do watch the film and support us, and thank you so much for supporting me throughout the journey. എൻ്റെ ആദ്യ തമിഴ് മൂവി തൊട്ട് ഇതുവരെ നിങ്ങൾ എല്ലാവരും എന്നെ കുറേ സപ്പോർട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. സോ ഈ മൂവിയിലും ഞാൻ ആ സപ്പോർട്ടും ബ്ലെസ്സിങ്സും പ്രതീക്ഷിക്കുന്നു. Thank you so much.
DNA படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. படம் ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர். இந்த படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். படத்தில் ஃபைட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அதர்வா சார். இந்த படத்தில் இருக்க ஃபைட் எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிஸ்கியான ஃபைட் தான், எதுவுமே ரிஸ்க் இல்லாமல் அழகாக பண்ணி கொடுத்ததுக்கு thank you sir, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நெல்சன் சார், எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நெல்சன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து ஒர்க் பண்ணோம். ஒரு டென்ஷனே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஒர்க் பண்ண ஒரு படம் இது DNA. அதே மாதிரி தான் வந்திருக்கு படமும், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அம்பேத் சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தை 20ஆம் தேதி தேட்டரில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மேடையில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மியூசிக் டைரக்டர்ஸ் 5 பேருக்கு, ஏ பிரவீன் ப்ரோ, ஏ பிரதர், எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த படத்தை பற்றி நாங்கள் சொல்லணும்னா ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிற அதே தான். எங்கள் படத்தை பற்றி நாங்கள் சொல்லக்கூடாது, பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். இருந்தாலும் தைரியமாக சொல்கிறேன், இது ரொம்ப ஒரு நல்ல படம். அதை பற்றி ஏன் நான் அப்புறம் சொல்கிறேன். தென் அதர்வா பிரதர் கூட என்னுடைய செகண்ட் டைம் ஒர்க்கிங். அதர்வா அவருடைய ரசிகர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய சர்ப்ரைசிங்காக இருக்கும். ஏன்னா நான் இமைக்கா நொடிகள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த படத்துக்கு நானே பார்த்து ப்ரோ அப்படின்னு நான் நிறைய சீன்ஸில் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ வாழ்த்துக்கள் பிரதர். செகண்டு நிமிஷா, அற்புதமான ஒரு நடிகை. தான் பேன் இண்டியன் ஸ்டார்னு சும்மா சொல்லலை, அதுக்கு அவங்க சும்மாவும் உழைக்கலை, அவங்க உழைச்ச உழைப்புக்கு தான் அந்த ஒரு இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் நிமிஷா, வாழ்த்துக்கள். சீரியஸாக பேசுகிறேன், காமெடி பண்ணுறேன்னு நினச்சிடாதீங்க ப்ளீஸ். அண்ட் என்னுடைய ஹோல் டீமுக்கு வாழ்த்துக்கள். என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய கேமரா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பார்த்தி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். பார்த்தி வந்து இந்த படத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பவர். இப்போ அவர் முதல் முதலாக தனியாக இறங்கியிருக்காரு பார்த்தி. நெக்ஸ்ட்டு நவதேவி, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை நான் ஞாபகம் வச்சுட்டேன் ஸ்டேஜில். என்னுடைய அசிஸ்டன்ட்ல நவதேவி, அவளுக்கு வாழ்த்துக்கள். நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, மென்மேலும் வளர உங்கள் அப்பாவோட நேமை காப்பாற்றுங்க, வாழ்த்துக்கள். இறுதியாக நான் பேச வேண்டிய ஒருவர் வந்து என்னுடைய இயக்குனர் நெல்சன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு நாள் கூத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் வச்சோம். அதுக்கு அடுத்து நேற்றுடைய 9 வருஷம் கம்ப்ளீட் ஆச்சு. நெல்சன் ஏன் இன்னும் வந்து அதிகமான படங்கள் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு நேர்மையான இயக்குனர். அந்த நேர்மைன்றது நான் ஏன் சொல்றேன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்தாரு. அதோட 10 வருஷம் கழிச்சு இப்போதான் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. இடைப்பட்ட கேப்பில் எங்கேயுமே தெரிஞ்சவன், பிடிச்சவன், ஃப்ரெண்டு அப்படின்ற எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் இந்த கேரக்டர் இவன் தேவைன்னா இவனை நான் வச்சுப்பேன் அப்படின்ற இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதற்காகவே மிகப்பெரிய நன்றி நெல்சன். ஸோ இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்க நெல்சன். உங்களுக்கு இருக்க அனைத்து தடைகளும் இந்த படம் மூலமாக உடஞ்சி இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப அதிக அதிகமான படங்கள் பண்ணணுன்றது என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசைகளும். Thank you. இந்த படம் வந்து வர ஜூன் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. பார்த்துட்டு உங்களுடைய நேர்மையான ஃபீட்பேக்கை கொடுங்க. Thank you, thank you so much.
DNA எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். ஏன்னா இதனோட Tamil debut film. Thank you Olympia Movies and thank you so much Nelson sir for giving me this opportunity and introducing me to Tamil industry. Although ரொம்ப சின்ன ரோலாக இருந்தாலும் எனக்கு I think you brought the best out of me. So and Atharvaa garu, thank you so much. I had a great time working with you and yeah, thank you so much.
First I would like to wish music directors எல்லாரும், எல்லாம் ஒரே ஃபேமிலி. நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவே தெரியும். And I wish them good luck கண்டிப்பாக. அண்ட் மூணு சாங் இதில் காட்டல, பட் ஆக்சுவலி அந்த மூணு சாங்ஸுமே இன்னும் அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டோரி ரிவீல் ஆகிடும்னு காட்டல. ஸோ அண்ட் மற்றபடி ஐ மீன் அதில் நான் முடிச்சுக்கிறேன். But first I should thank Nelson. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் கால் பேசும்போது நான் சொன்னேன், நெல்சன் அவங்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு. Because ஏன்னா ஒவ்வொரு ஃபிலிமுக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும், ஸ்டோரி டெல்லிங்லேயும் ஜானர் மாறிட்டே இருந்தாலும் அதில் ஒரு க்ளீன் நரேஷன் இருக்கும். ஆக்சுவலி அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மூணையும் விட DNA is his best work and commercial படம். அண்ட் அவர் பேசி கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா ஸ்டுடியோவில் நாங்கள் பேசுகிறதுலேயே டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம். அண்ட் நாகராஜ் தான் வந்து எங்களுக்கு இல்லை இல்லை வேலை வாங்க வேலையை பார்க்கலாம் அப்படிம்பாரு. ஸோ ரொம்ப நல்லா பேசுவார். அண்ட் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் பண்ணாருன்னா செம்மையாக இருக்கும். And thanks for trusting me. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபில்ம் அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்க ஃபில்ம். அது என்ன ட்ரஸ்ட் பண்ணதுக்கு thank you. அவர் பேசணும். Thank you, thank you.